Welcome to Sandhya's world channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்ல ருசியான filter காபி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து பால் பாக்கெட்டு நல்லா க்ரீன் கலர் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆரஞ்சு கலர் எடுத்துக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது ரொம்ப திக்காகவே இருக்கும். filter காஃபியில் ஆல்ரெடி நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், வெறும் பாலே நான் வச்சுருக்கேன். பால் எப்படி இருந்தாலும் 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே பொங்கிடும். அதுக்குள்ளே நம்ம ஃபில்டர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் filter coffee போடுறதுக்காக என்கிட்ட ஒரு பாத்திரம் இருக்குது, நான் அது வச்சுருக்கேன். நீங்கள் வேறு ஃபில்ட்ரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சின்னதாக ஒரு விசில் மாதிரி இருக்கும் கீழே, அதுக்கு கீழ் வரைக்கும் இதில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது ஒரு அரை கிளாஸ் அளவு நான் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே ஒரு சின்ன ஃபில்ட்ரு இருக்குங்க, அதில் போட்டுட்டு நான் filter coffee தூள் வச்சுருக்கேன். நீங்கள் அதை கொஞ்சம் லூஸாக கொஞ்சம் அதில் போட்டு விடணும், ரொம்ப டைட்டாக போட வேண்டாங்க. நான் ஒரு மாதிரி இலகுவாக போட்டிருக்கேன். ஈக்குவலாக பண்ணிக்கலாங்க. போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் தேவைப்படும். நீங்கள் தண்ணி வந்து எவ்வளோ அளவுக்கு கம்மியாக சேர்க்குறீங்களோ அவ்வளோ அளவுக்கு திக்காக இருக்கும். நான் மீடியமாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா பாலில் தண்ணி சேர்க்கல பார்த்தீங்களா, அதனால. இதை ஈக்குவல் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே பால் பொங்கி வந்துடும். பாருங்கள், நான் அடுப்பு சின்னது பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பால் பொங்கிடுச்சு. இதை ஸ்பீட் பண்ணிவிட்டு நம்ம பால் எடுத்து வச்சிடலாங்க. காஃபியை பொறுத்த வரைக்கும் பால் ரொம்ப காய வேண்டாங்க, ஒரு பொங்குனாலே போதும். இப்போ இந்த ஃபில்ட்ரு வச்சுருவாங்க. அந்த ஃபில்ட்ரு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே அது கண்டிப்பாக ரெடி ஆகிடும். நம்ம அதுக்குள்ளே வந்து கிளாஸில் சக்கரை போட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1 இல்லைனா 2 ஸ்பூனோட சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ தேவையோ அது போல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சக்கரை இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நாட்டு சக்கரை இருக்குது, நான் நாட்டு சக்கரை சேர்க்கல. எனக்கு இன்றைக்கி சுகர் சாப்பிடணும் போல் இருக்கனால நான் சுகர் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே நம்ம வந்து பால் வந்து ஆறிடும். அதனால் கொஞ்சம் ஒரு கிளாஸில் ஒரு முக்கால் பங்குக்கு நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இல்லை ஆஃப் மில்க்கு ஆஃப் அந்த ஃபில்ட்ரு சேர்த்துக்கினாலும் ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் நான் முக்கால் போட்டுட்டு இது கால்வாசி அளவுக்கு இது போட்டிருக்கேன். நீங்கள் நடுவில் எவ்வளோ தேவையோ அது போல் போட்டுக்கோங்க. நான் அது எப்படின்னு பார்த்துட்டு ஊற்றிக்கலாம், ஏன்னா அது திக்னஸ் எப்படி வந்திருக்குன்னு தெரியலன்றதுனால. ரொம்பவும் ஆற்ற வேண்டாங்க, அப்புறம் ரொம்ப சூடு இல்லைனாலும் குடிக்க ஒரு மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு சூடு இருக்கும் போது குடித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நடுவில் வந்துட்டு எவ்வளோ தேவையோ அது போல் நான் சிரப் ஊற்றிக்கிறேன். நீங்கள் ரொம்ப ஆற்ற வேண்டாங்க, அப்புறம் சூடு போயிடும். பாருங்கள், ஓரளவுக்கு நுர வந்திருக்கு பாருங்கள், இதுவே போதுமானது தான். ஈவினிங்கில் வந்து இது நல்லா ஒரு ஸ்நாக்ஸோடு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இது குடிக்கும் போது அவ்வளோ நல்லாவே இருக்குங்க. ஹாப்பி ஈவினிங்காகவே இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.